அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில் தான்.
அக்ஷய வாட்டர் can சர்வீஸா? எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூரில் தான் இருக்குது நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ஐஎஸ்ஐ அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில் தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்லை, பாதுகாப்பான முறையில் அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. Twenty four into seven service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா. அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் சொல்றேன், கேட்டுக்க. போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில். நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் ஒன்பது நான்கு நான்கு மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர். Akshayam water cans, Akshayam water cans.
Sanjeev Motors இ ஸ்கூட்டர்கள் பயன்படுத்துவோம், பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். சிவகிரி கொடுமுடி சாலையில் வேல் தியேட்டர் அருகில் அமைந்திருக்கும் சஞ்சீவ் மோட்டார்ஸ் உங்களை வரவேற்கிறது. பெட்ரோல் விலையேற்றத்தால் கவலைப்படுகிறீர்களா? புகையில்லா சுற்றுச்சூழலுக்கு உகந்த எதிர்காலத்தை நோக்கி நகர விரும்புகிறீர்களா? உங்களுக்கான சரியான தேர்வு இங்கே உள்ளது. சஞ்சீவ் மோட்டார்ஸில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஸ்டைலான இ ஸ்கூட்டர்களின் பரந்த தொகுப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. சஞ்சீவ் மோட்டார்ஸ், நாற்பத்தி ஏழு கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. தொடர்பிற்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று பதினொன்று நாற்பத்தி நாலு.
நமது சிவகிரியில் Aadhavan Opticals and Vision Care Centre, புதிய பஸ் நிலைய வளாகம், சிவகிரி. கம்ப்யூட்டர் முறையில் கண் பரிசோதனை செய்யப்படும். பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு சலுகையும் உண்டு.
Aadhavan opticals and vision care சென்டரில் கம்ப்யூட்டர் முறையில் கண் பரிசோதனை செய்து கிட்ட பார்வை மற்றும் தூர பார்வைகளுக்கு கண் கண்ணாடிகள் பொருத்தப்படும். இங்கு கலர் மற்றும் பவர் கான்டாக்ட் லென்ஸ்கள் பொருத்தப்படும். Aadhavan opticals and vision care சென்டரில் அனைத்து company U V four hundred cooling glass மற்றும் ஆட்டோ கூலிங் கிளாஸ்கள் கிடைக்கும். Aadhavan opticals and vision care சென்டரில் அனைத்து விதமான கம்பெனி பிரேம் மற்றும் லென்ஸுகள் கிடைக்கும். கண்புரை மற்றும் சிகிச்சைகளுக்கு மிகச் சிறந்த ஆலோசனைகள் வழங்கப்படும். Aadhavan opticals and vision care சென்டரின் உரிமையாளர், பார்வைத்திறன் பரிசோதகர், அரசு மருத்துவமனையில் பல ஆண்டுகள் பணிபுரிந்தவர் பி ஞானசேகரன். கைபேசி எண் தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ஒன்று.
சிவகிரி எஃப்எம் ரேடியோவிலிருந்து இல்லம் தேடி எஃப்எம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிக்காக உங்கள் நம்பர் தேர்ந்தெடுக்கப்பட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறோம்.
ஓகேங்க சார், நன்றி.
நீங்கள் யார் என்னன்னு எனக்கு தெரியாது. அதனால் உங்களை முழுமையாக அறிமுகம் செய்து கொண்டு முகவரி உட்பட சொல்லி உங்கள் சிறப்புகளை சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக.
ஆ
சார், என்னுடைய இந்த இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த சிவகிரி எஃப்எம் ரேடியோனுடைய குழுமத்திற்கும் சிவகிரி வாழ் மக்களுக்கும் எங்களுடைய ஃபர்ஸ்ட் முதல் கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்கிறோம் சார். என்னுடைய பெயர் எஸ் கௌரி சங்கர். நான் எம்சிஏ படிச்சுட்டு சிவகிரி செங்குந்தர் கல்வி அறக்கட்டளையுடைய தலைவராக பொறுப்பேற்று அந்த அறக்கட்டளையை நிர்வகிச்சுட்டு இருக்கிறோம் சார்.
ஓகே,
நாங்கள் பார்த்தீங்கன்னா செங்குந்தர் கல்வி அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு ரெஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷன் ரன் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க.
இதனுடைய நோக்கங்கள் அப்படிங்கிறது சிவகிரி வாழ் செங்குந்தர் கல்வி செங்குந்தர் மக்களுக்கு எங்களுடைய குழந்தைகளுக்கு கல்விக்கு என்னென்ன வகையில் உதவி செய்யலாம், எதை எங்கெங்கெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத எங்களுடைய இளைஞர்கள் உடைய வழிகாட்டி மூலமாகவும் எங்களுக்கு சார்ந்த எங்களோட இணை வழி இயக்குநர்கள் மூலியமாகவும் இதில் எடுத்துகிட்டு போகிறோங்க சார்.
ம் ம்
அதே மாதிரி மருத்துவ சம்மந்த எங்களுடைய குழுவில் மருத்துவ பிரிவுன்னு ஒன்று இருக்குங்க.
ஓ
நமது சிவகிரி சிவகிரி வாழ் மக்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவிகளோ மருத்துவ சேவைகள் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது சார். அதே மாதிரி விளையாட்டுத்துறையில் நம்மள குழந்தைகள் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் நிறைய சாதனைகள் புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
அதை வந்து வெளிக்கொணர்ந்து அவங்களுக்கு தேவையான நம்மளால் முடிந்த உதவிகளை செய்கிறதுக்கு எங்களுடைய சிவ சிவகிரி செங்குந்த அறக்கட்டளை மூலியமா நாங்கள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பண்ணலான்ட்டு ஆரம் ரிஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சு இனிஷியலாக ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸில் நம்ம அந்த காமாட்சி அம்மனுடைய பொங்கல் விழாவில் ஒரு ஒரு சில மாணவர்களை நாங்கள் வந்து ஃபில்டர் அவுட் பண்ணி அவங்களுக்கு தக்க ஊக்கத்தொகையை நாங்கள் அளிச்சிருக்கோம் சார்.
ஓ! சொல் சிறப்பு, சிறப்பு. அ இது இந்த மாரி என்ன எப்படி வந்தது? உங்களுக்கு ஆரம்பத்திலே இது மாரி அனுபவம் இருக்கா? வேற ஏதாவது அமைப்புல செயல்பட்டு?
இல்லைங்க சார், இதெல்லாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள், சிவகிரியில் இருக்கிற நமது குழந்தைகள் எல்லாரும் இனிஷியலாக நாங்கள் கஷ்டப்பட்டு ஃப்ரம் the beginning stage ஸ்டேஜிலிருந்து ஒவ்வொரு படியாக கஷ்டப்பட்டு இப்போ எல்லாரும் ஒவ்வொரு ஆர்கனைசேஷனில் சென்னை, பெங்களூர், ஈவன் அதர் கண்ட்ரீஸ்லையும் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
எங்களுடைய எங்களுடைய ட்ரஸ்ட்டில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாமே.
சரிங்க.
நாங்கள் என்னென்னா, நாங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் இனிஷியலாக எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னாங்க, எஸ்கே கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு, எஸ்கே கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய குழு கௌரவ தலைவர் சார், அவருடைய முயற்சியில் நாம் ஏன் வந்து நம்மளுக்கு எதுவும் நம்மளுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுற பீப்புள்ஸ் அந்த அந்த ஸ்டேஜ், ஏன்னா we are எல்லாருமே வந்து முதல் பட் பட்டதாரிகளாக இருந்தோம்.
ம். சரிங்க. ம். சரிங்க.
அதனால நம்மளுக்கு கிடைக்காத அந்த ஒரு அனுபவங்களை நாம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் வழிகாட்டல் எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு நாம் என்னென்னலாம் எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணமோ அதை வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு கொடு கொடுத்தோம்னா இன்னும், ஏன்னா கல்வியில தான் சார் நம்ம வந்து அடுத்த தலைமுறை வந்து கண்டிப்பாக முன்னேற்ற முடியும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்துக்கள் சார்.
ஆலோசனை, வழிகாட்டல். ம். ஆ. ம். ம். சரி.
அந்த காரணத்துக்காக வேண்டி அவருடைய இனிஷியல் தாட்ஸ்ல ஒரு பன்னெண்டு பேர் கொண்ட குழுவா ஃபர்ஸ்ட் இதை வந்து ஆரம்பிச்சோம் சார்.
ச கண்டிப்பா. ம். ஆ. ம். ஓஹோ!
அந்த பன்னெண்டு பேர் கொண்ட குழுக்கள் அப்படியே வந்து ஒத்த கருத்துக்கள் இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாருமே எங்களோட இணைந்து பன்னெண்டு பேர் கொண்ட குழுக்கள் முப்பத்தி ஆறு பேர் கொண்ட குழுவாக மாறிச்சுங்க சார்.
ம். ஆ. சரி, சரி.
அதாவது இது எங்களுடைய சேம் நோக்கம், லைக் குழந்தைகளுக்கு கல்வியில உதவுறது, அதே மாதிரி விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு உதவுறது, அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உதவுறது, இது எல்லாம் தான் எங்களுடைய நோக்கமா இருந்துச்சு.
ம். ம். சரிங்க.
ஸோ இந்த நோக்கங்களுக்கு ஒத்த கருத்துக்களாக இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாமே ஆர்கனைசேஷன் பண்ணி பன்னெண்டுங்கிறது எங்களுடைய நிர்வாக உறுப்பினர்கள் sir, founders of the organisation இருக்குதுங்க சார்.
ஆ. ஓஹோ!
அந்த பன்னெண்டு பேருக்கு அடுத்தது முப்பத்தி ஆறு மெம்பராக நாங்கள் ஜாயின் பண்ணி ஃபர்ஸ்ட் இனிஷியலான இந்த நோக்கத்தை எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காமாட்சி அம்மனுடைய பண்டிகை, சென்ற காமாட்சி அம்மன் பண்டிகை அப்போ நான் அந்த ஒரு ஊக்கத்தொகை ப்ரோக்ராம் ஒன்று பண்ணியிருந்தேன் சார்.
ம். ம். ம்.
அது வந்து மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆச்சுங்க.
சரி.
எல்லாருமே நாங்கள் வந்து யார் யாரெல்லாம் வந்து அதுக்கு உண்டான எலிஜிபிளான கேண்டிடேட்டோ அது அவங்கள வந்து நாங்கள் ஃபில்டர் பண்ணி அதே மாதிரி முதல் முதல் கட்டமாக நாங்கள் கொடுத்த ப்ரிஃபரன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பீ மக்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணுறதுனால சிவகிரிக்குள்ளே இருக்கிற பீப்புளுக்காக நாங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணோம் சார்.
ம். ம். சரிங்க.
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக துவக்க விழா நாங்கள் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆர்கன் ரெஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷனாக நாங்கள் போன மந்த் வந்து பதிவு பண்ணிட்டோம் சார்.
ஆ. சரிங்க, சரிங்க.
அது அதை முன்னிட்டு துவக்க விழாவை துவக்க விழா வந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி செங்குந்தர் கல்வி திருமண மண்டபத்தில் நாங்கள் துவக்க விழா வச்சிருக்கிறோம் சார்.
ம்.
ஸோ அது துவக்க விழா மட்டும் இருக்கக்கூடாது என்பதற்காக பத்து பதினொன்று பன்னெண்டு படி படிக்கும் மாணவர்களுக்கு, பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த மாண மாணவர்களுக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு என்னென்ன மாதிரி அவங்களுக்கு பாத் வே செலக்ட் பண்ணலாம், எப்படி எந்தெந்த வழியில படிக்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சியும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் sir.
சரிங்க. ம். ம். ஆ. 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 ம். Very good, very good. ஆ. இப்ப இது எப்படி?
இப்படிதான் ஒவ்வொரு நோக்கங்களாகவும் மோக்கும் சார்.
சரிங்க, சரிங்க. உங்க உங்க குடும்ப பின்னணி என்ன? எப்படி இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைக்கிறாங்களா எல்லாரும்?
ஆமாம் சார், எல்லாருமே இப்போ எல் எங்களுடைய குடும்ப பின்னணியும் எல்லாருமே இப்போ தான் எங்கள் அப்பா எஸ் கே சதாசிவம் கனின்னு சொல்லுவாங்க.
சரி.
அவருடைய அவர் வந்து ஜவுளி வியாபாரம் பண்ணாரு சார்.
ம்.
அவருமே வந்து இது பேசிக்கலி வந்து கம்யூனிஸ்ட் பேக்ரவுண்டுங்க சார்.
ம்.
அவர் அவர் வந்து உதவும் மனப்பான்மை தான் இருக்கார் அவங்களது.
அது.
பை பை ஜீனமே வந்து எல்லாத்துக்குமே வருதுங்க, அந்த தொன்று தொட்டு வருது. ஸோ அவங்களுமே வந்து எங்களை என்கரேஜ் பண்ணுறாங்க.
அடேங்கப்பா! ஆ.
நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏன்னா வந்து நம்ம யாருமே வந்து வேற எதுக்கும் பண்ணுறது இல்லைங்க, சமுதாய நலன் கருதி குழந்தைகளுக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறது.
அது சரி. ம்.
ஏன்னா நாங்கள் இருந்த லெவல்ல இருந்து இப்போ நான் என்னால் படிப்புனால தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போயிருக்குங்கிறது எங்களுடைய குடும்பமும் தந்தை தாயும் உணர்றாங்க.
கண்டிப்பா.
அதே இது வந்து அடுத்த குழந்தைகளும் அடையணும், அதுக்கு நாம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க சார்.
ம். ம். அது சரி, அது சரி. இப்ப இந்த நிகழ்ச்சி வந்து இப்ப இந்த கல்வி வழிகாட்டல் மாரி இருக்குமா? இப்ப ஸ்டால் ஏதாச்சும் உண்டா?
ஆமாங்க சார். இப்போ நாங்கள் வந்து நாங்கள் யாருமே போய் இது வந்து முழுமையாக எதுவும் எங்களுடைய செங்குந்தர் கல்வி அற சிவகிரி செங்குந்தர் கல்வி அறக்கட்டளைங்கிறது எந்த ஒரு ஒரு பிஸ்னஸ் மோட்டிவோட செயல்படக்கூடிய அறக்கட்டளை கிடையாதுங்க சார்.
அது சரி.
பட் பட் ஃபைனலாக வந்து மணி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை எதுவும் ரன் பண்ணுறதுக்காக.
ம்.
யார் வந்து எங்களுக்கு எங்களுடைய நிகழ்ச்சிகளை பார்த்து எங்களுடைய நடைமுறைகளை பார்த்து அவங்களே வந்து மனம் வந்து நான் வந்து உங்களுடைய பாரா உங்களுடைய நிகழ்ச்சி பாராட்டுகிறது, எங்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் உங்களுடைய இதில் உங்களுடைய அறக்கட்டளையில் அப்படின்ட்டு எங்களோட நான் இனிஷியல் சொன்ன மாதிரி முப்பத்தி ஆறு பேரால் ஆரம்பித்த குழு அறக்கட்டளை இன்று நூற்றி பத்து மெ மெம்பராக நூற்றி பத்து மெம்பர்ஸாக இப்போ இருக்குதுங்க சார், ஒரு மூன்று மாத கட்ட கட்டத்தில்.
ம். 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 கண்டிப்பா. அடேங்கப்பா!
இதே மாதிரி இதே மாதிரி நாங்கள் என்ன எதிர்பார்க்கறோம்னா சார், நாங்கள் எங்களுடைய பேம்ப்ளெட்ஸ்லாம் கொடுத்ததில் ஒரு நாலஞ்சு காலேஜஸ் வந்து
ம். ம். ம்.
அவங்க அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சுட்டாங்க. நாங்கள் வந்து ஸ்டால்ஸ் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
ம். ம்.
நாங்களும் எங்களுடைய நிர்வாக உறுப்பினர்களை கலந்து ஆராய் ஆலோசித்து அதுக்குண்டான முடிவை ஒரு இரண்டு இரண்டு கல்லூரிகளுக்கு வந்து நாங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க சார்.
ம். சூப்பர். ஆ.
மீதி ஒரு நான்கு கல்லூரிகள் வந்து இன்று இல்லை நாளை வந்து அவங்களுடைய ஃபைனல் கன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க சார்.
சரி, சரி, சரி. ஆ, ரொம்ப சந்தோஷம். இப்போ மக்கள் வந்து வெளியில எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே வசதி போதும்.
ஆமாங்க சார். இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான கல்வி வழிகாட்டலும் கிடைக்கும். அதே மாதிரி அந்த வழிகாட்டலுக்கு தகுந்த கல்லூரியில் எந்த கல்லூரியில் சேரலாம், அவங்க விருப்பமான படிப்பு அந்த கல்லூரியில் இருக்குதா, அந்த இருக்குது அப்படின்னா எவ்வளவு வந்து ஃபீஸஸ் ஆகுது, அதுக்கு உண்டான என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு வந்து அவங்க போய் எங்கேயும், ஏன்னா முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு அந்த மாதிரி ஒரு மாநகரத்துக்கு தான் நம்ம போகிற மாதிரி இருக்குங்க சார் எப்பவுமே.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அதை அதை வந்து நம்ம இங்கேயே நம்மளுடைய சிவகிரிக்குள்ளேயே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அறக்கட்டளையினுடைய நோக்கங்க சார்.
ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குங்க. ஆ, இதை வந்து தொடக்கமா வச்சுட்டு நீ வரக்கூடிய காலங்களில் இன்னும் மே- மேலும் மேலும் பெருசா பண்ண முடியும்.
ஆமாம் சார். இது வந்து இது இது துவக்க விழா தான் சார். இந்த இந்த நாளை ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற ஃபங்க்ஷன் வந்து ஒரு துவக்க விழா, அறக்கட்டளையோட துவக்க விழா ஃபங்க்ஷன்.
ம். கண்டிப்பா.
அதில் இந்த நிகழ்ச்சி இருக்குங்க. அடுத்த ஃபியூச்சரில் நாங்கள் என்னென்னலாம் பண்ணலாம் இருக்கிறோன்னா அடுத்த ஒரு வழிகாட்டு நிகழ்ச்சிகளும், அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு மக்களை ஆயத்தப்படுத்துறது எப்படி, அதுக்கு த அது சம்பந்தமான நிகழ்வுகள், அதே மாதிரி விளையாட்டுத்துறையில ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுடைய கைட்லைன்ஸ் ப்ரோக்ராம், அதே மாதிரி மருத்துவ மருத்துவத்தில் எங்களுடைய குழுவிலேயே வந்து இரண்டு மூன்று மருத்துவர்கள் இருக்கிறாங்க சார், எம்எஸ் படிச்சவங்க.
ஓ ஓ. ம். ம், ம், ம்.
அதான் ஸோ அவங்களை வைத்து நமது மக்களுக்கு தேவையான சின்ன ஒரு ஒரு சில மருத்துவ கேம்ப் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு ஒரு அஜெண்டா ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் வந்து நாங்கள் நாங்கள் வந்து வச்சிருக்கிறோம் சார்.
ம். ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். உங்களுடைய முழு முகவரியும் தொலைபேசி எண்ணும் சொல்லுங்க, யாராவது கான்டாக்ட் பண்றதுக்காக.
கண்டிப்பாக சார். என்னுடைய பெயர் கௌரி சங்கர். நான் செங்குந்தர் சிவ சிவகிரி செங்குந்தர் கல்வி அறக்கட்டளையோட தலைவராக இருக்கிறேங்க. என்னுடைய முகவரி ஒன் எயிட்டி எயிட் நூற்றி எண்பத்தி எட்டு பாரதி தெரு, நியர் திருவிகா பள்ளி அருகில். என்னுடைய சிவகிரி, ஈரோடு மாவட்டம் six three eight one zero nine. என்னுடைய அலைபேசி எண் nine seven nine zero six zero double two double one.
ரொம்ப நன்றிங்க. இணைந்தே இருப்போம், இயன்றதை செய்வோம். வணக்கம்.
கண்டிப்பாக சார், நன்றி. உங்களுடைய உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் சார்.
நிச்சயமா.